Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக உண்மையான சனி பெயர்ச்சி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்வதை பற்றி பேசுவதற்காக அடியேன் சக்தி சோமையா அவர்களும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி. இருக்கிறதுலேயே மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் சற்றேறக்குறைய ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷம். அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம். அதுக்கு அடுத்தது குரு பகவான் ஒரு வருஷம். இப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் உண்டான பெயர்ச்சி அப்படின்னாக்க உங்களுக்கு எப்போ அப்படின்னாக்க மகரத்திலேருந்து கும்பத்துக்கு வரார். எப்போ வராரு அப்படின்னாக்க இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை, சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி. இவர் மாறுறது எதில் மாறுறாரு அப்படின்னாக்க அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலேருந்து அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசிக்கு மாறுறாரு. இந்த மாறக்கூடிய காலகட்டங்கள் இவர் எத்தனை வருஷம் இருக்கார் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் இருக்கார். ரெண்டரை வருஷம் அப்படின்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் கும்பத்தில் இருக்கார். இதுக்கு நடுப்புற ஒரு சில வக்ரம் வராரு. ஆனால் வக்ரமாயும் அவர் கும்பத்தை விட்டு திருப்பி மகரத்துக்கு போகலை. அதனால் அதுவும் கும்பத்திலேயே இருக்கிறாரு. அப்போ இந்த சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷமும் சனி பகவான் இருக்கிற இடம் கும்பத்தில். சரி, இதுக்கு நடுப்புற மெல்ல செல்லும் கிரகங்களான குரு பயிற்சி எப்பப்போ இருக்குது, ராகு கேது பயிற்சி எப்பப்போ இருக்குது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒருத்தருக்கு பலன் சொல்லும் பொழுது, கோல்சார பலன் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லுவோம். அப்போ இதில் மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்னா சனி பகவான் ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளார அடுத்து மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்றது ராகு கேது பகவான். அப்போ இந்த ராகு கேது பகவான் எப்போ பெயர்றாரு அப்படின்னாக்க இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ இந்த இதில் ஒரு விசேஷம் என்னன்னாக்க எல்லா கிரகங்களும் வளவேட்டில் போவாங்க, ராகு கேது மட்டும் இடைவேட்டில் போவாங்க. அப்போ இந்த ராகு வர்றது எங்கே வராரு அப்படின்னா கும்பத்துக்கு வராரு. அப்போ கும்பராகு என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கும்போது அந்த பலன்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் இந்த ராகு கேது பயிற்சியை சொல்கிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம் முந்நூற்றறுபது நாள்லேருந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் பெயரக்கூடியது குரு பகவான். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு இந்த பெயர்ச்சிக்குள்ளார ரெண்டு முறை அவர் பெயர்றாரு. அப்போ ரெண்டு முறை பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெயர்ச்சி நடக்குது. அதுக்கு அடுத்தது ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னொரு பெயர்ச்சி நடக்குது. அப்போ நம்ம பலன்கள் சொல்லும்போது நீண்ட கால பலன்கள் ஜோ ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு ஜனன ஜாதகம் ஐம்பது பர்சன்டேஜ், கோல்சாரம் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், இதை தவிர தசாபுத்தி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். இது நாலு மூணுத்தையும் சேர்த்தாதான் மொத்த பலன்களும் சொல்ல முடியும். அப்போ நம்ம பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும் பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியும் வச்சு இந்த ரெண்டு குரு பெயர்ச்சியும் வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்குள்ளார நடக்குது. சரி, இதுக்கு அடுத்தது அடுத்த சனி பெயர்ச்சி அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெயர்றாரு. அப்போ பெயரும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். அடுத்தது இதில் பார்த்தோம்னாக்க மிக எளிய பரிகாரங்களை நாம் சொல்ல போகிறோம். மிக எளிய பரிகாரங்கள்லாம் என்ன அப்படின்னாக்க ஆலய வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறந்தது. அதுவும் ஆலய வழிபாடில் சனீஸ்வர பகவானுக்கு விசேஷமான ஆலயங்கள் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது, ஆந்திர மாநிலத்திலையும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஸ்தலம் சொல்ல போகிறோம். அடுத்தது இதுலேயே நம்மளோட பொறுத்தளவுக்கு சாமி அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு சனி காயத்ரி ஒன்று சொல்கிறேன், அதை சொல்லிக்கிட்டு வாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். வீட்டில் இருந்தே எளிமையாக பண்ணக்கூடிய பரிகாரம். இதை நம்மளோட யூடியூப்பில் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னாக்க கடைசியில் இதை போட்டுடுறோம். ஏன்னா இப்போ சொல்லும்போது கேட்கும், ஆனால் அதுக்கு ஒரு மறந்துடும். அதனால் அதை ஸ்டில்லாகவும் போடுறோம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கு உண்டான நற்பலன்கள் என்ன, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான கெடுபலன்கள் என்ன, அடுத்தது அந்த கெடுபலன்கள் வந்தால் அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள் என்னென்ன, அந்த பரிகார ஸ்தலங்கள் என்னென்ன கிழமையில போகணும், எப்படி போகணும், எல்லாத்தையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ அடுத்தது பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம்.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த கடக ராசிக்கும் சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கும் அந்த அளவுக்கு ஒத்து போகாது. எப்பொழுதுமே பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது இல்லைன்றது ஜோதிட சாஸ்திரத்தின் விதி. ஏன்னா சனி பகவானுக்கு வந்து இருள் கிரகம்னு சொல்லக்கூடியது, சந்திர பகவான் அதீத ஒளி கிரகமாக சொல்லக்கூடியவர். சரி, இப்போ வந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் வராரே, இது எப்படி இருக்கும் அப்படின்னா, எட்டாம் இடத்தில் சனி பகவான் வர்றதுனால அஷ்டமத்து சனி, ஆமாம் கரெக்டு தான். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு ச சனி பகவான் மகரத்திலிருந்து எட்டாம் இடமான கும்பத்துக்கு போகிறதுனால அஷ்டமத்து சனி வர்றதுனால சிறு சிறு பிரச்சனைகள், உடல் உபாதைகள், கண்டிப்பாக உடலில் பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, ஹாஸ்பிட்டல் அட்மினி அட்மிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முட்டிக்கு கீழே அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் லாஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லா நெகட்டிவ் திங்கையும் சொல்லலாம். ஆனால் என்ன ஒரு ஏற்றம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து சனி பகவான் வந்து ஆகாதவர், அவர் வந்து மறைந்த ஸ்தானத்தில் போகிறதுனால நாட்டை விட்டோ வீட்டை விட்டோ எதிர்பாலினத்தவர் பிரிந்து இருந்தார்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றம் வரும். இது வந்து நிச்சயமாக நம்ம வந்து இதை சொல்லணும். அதாவது மனைவியாக இருந்தால் கணவன் பிரிந்து இருந்தாரேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எந்த ஒரு ஸ்டேட்டஸும் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி ம கணவனுக்கு மனைவி பிரிந்திருந்தாலும் நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு வரும். திடீர்னு வந்து ச திடீர்னு உங்களுக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நேர் வழியாக பணம் வராது, மறைமுக வழியாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் பார்க்குறார். அதனால் வந்து பண வரவை பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஸ்டாப் ஆகிட்டே இருக்கும். நாளைக்கு வந்து இந்த காசு கண்டிப்பாக வந்துடும், இதை வச்சு நம்ம இதை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனை இந்த ரெண்டு மூணு வருஷம் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. பேங்க்கில் செக்கு வந்துருச்சு, வியாபாரம் பண்ணுறவங்க வந்து பேங்க்கில் செக்கு வந்துருச்சு, இந்த செக்கு பாஸ் ஆகி அந்த செக்கு கிளியர் ஆகும், அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு உண்டு ஒரு பெரிய செட்பேக்கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள்னால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். வியாபாரத்தில் சரிவு நிச்சயமாக இருக்கும், தொழிலில் சரிவு நிச்சயமாக இருக்கும். இந்த எண்ணெய் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். காய்கறி பழங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக சரிவு இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா நெல், அதை தவிர கோதுமை, இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு நிச்சயமாக சரிவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நவதானியத்தில் எள்ளு விற்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த இந்த சனி பெயர்ச்சி நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இப்போ இந்த சனி பகவானுக்கு பார்வை பலம்ன்றது உண்டு. அவருடைய பார்வை பலம் எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றதையும், அதற்கு பிறகு இந்த சனி பயிற்சியின் பொழுது மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியது ராகு கேது மற்றும் குரு பகவான், இவாளுடைய பெயர்ச்சிகளும் வருது. இந்த காலகட்டத்தில் ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் வருமா அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அழகாக சொன்னீங்க ஐயா. இப்போ கடகராசிக்கு பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவோம், என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. கரெக்டாக அஷ்டமத்தில் சனி மாட்டிடுச்சு, ஒம்போதுலேருந்து பத்தில் குரு தப்பிச்சுக்கிட்டீங்க. ஓகே, சரி, என்ன சாமி அப்படின்னாக்க சனி பகவானுக்கு பார்வை அப்படின்றது விசேஷமான பார்வை, மூணாம் பார்வையும் பத்தாம் பார்வையும். இதை தவிர எல்லா கிரகங்களுக்கும் உண்டான ஏழாம் பார்வையும் இருக்குது. சரி, இப்போ பார்க்குறது அவர் எங்கெங்கே பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய தொழில் ஸ்தானம், உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ ஜீவனத்தில் ப்ராப்ளம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டா? உண்டு. சனி பகவான் பத்தாம் இடத்துல உள்ள குருவை பார்க்குறாரு. அதுக்கு பேர் குரு சண்டால யோகம் அப்படின்னு பேர். நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு தொழிலில் சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. நம்ம எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவோம், பத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படிம்ப. இப்போ பார்த்தா கடகராசிக்கு பத்தில் குரு வந்துட்டார், அஷ்டமத்தில் சனி வந்துட்டார், ஆட்டி படைக்கிறதுல எந்த ப்ராப்ளமுமே இல்லை. சரி, அடுத்தது அவருக்கு ஒரு விசேஷ பார்வை அப்படின்றது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையை அவர் யாரை பார்க்குறாரு? உங்களுடைய கடகராசிக்கு ரெண்டாம் இடமான சிம்மத்தை பார்க்குறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் சிம்மம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ம ரெண்டாம் இடம்ன்றதை பொறுத்தளவுக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். அப்போ உங்களுடைய வாக்கு பொய்யாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, உங்கள் குடும்பத்தில் குழப்பம் வர வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, அவருடைய விசேஷ பார்வையான பத்தாம் பார்வை. பத்தாம் பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசியுடைய அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் அப்படின்றது விருச்சிகம். அஞ்சாம் இடம் அப்படின்றது புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். கையை கெட்டினது வாய் கெட்டலை அப்படிம்பாங்கல்ல, உங்களை வேலை வாங்குற மாதிரி உங்களை வேலை வாங்குகிற காலகட்டங்களில் சூப்பராக வேலை வாங்குவாங்க. நீ தான்ப்பா பண்ணணும், நீ தான்ப்பா கம்பெனி நிமித்தணும், அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த பதவி உயர்வு வரும்பொழுது கரெக்டாக தட்டி விட்டுருவார். ஏன் அப்படின்னா சனி பார்த்த இடம் பாழ். சரி, இது எத்தனை நாளைக்கு இதே மாதிரி ஆகிட்டு இருக்கும் சாமி? எனக்கு ரெண்டரை வருஷமும் இப்படியே தான் ஆகிட்டு இருக்குமா? ஏதாவது பிரீத்திங் உண்டா அப்படின்னாக்க, குரு பெயர்ச்சி நடக்கிறது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவர் வரும் பொழுது உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனை கொஞ்சம் ஆசுவாசம், அதாவது ஐசியூவில் இருந்தவங்க ஜென்ரல் வார்டுக்கு வர மாதிரி. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்த அளவுக்கு கடகராசியை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இந்த ரெண்டரை வருஷம் சனி பெயர்ச்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் இவர் மட்டும்தான் பெயர்றாரா அப்படின்னாக்க மெல்ல செல்லும் கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெயர்றாரு. அடுத்தது இந்த ரெண்டரை ஆண்டுக்குள்ளார பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு ஒரு பெயர்ச்சி பெயர்றாரு. அடுத்தது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பெயர்ச்சி பெறாரு. இந்த பெயர்ச்சிகள் உங்களுடைய கடகராசிக்கு என்ன நற்பலன்களையும் என்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோம ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க.
இப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி நடைபெறுறது. அதே மாதிரி குரு பத்தாம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டு பேருமே ரொம்ப அற்புதமாக சொல்லிட்டாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வர்றது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அது ஒன்றும் பெரிய ரொம்ப காலம் இல்லை. இப்போ இது வந்து பன்னெண்டாவது மாதத்தில் தான் இப்போ சனி மாறுறாரு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மாத காலம்னு வச்சுக்கிறோங்களேன், அஞ்சு மாதம் கூட கிடையாது. சரி, இருந்தாலும் அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் போனால் பத்தில் இருக்கிற குரு வந்து பதவியெல்லாம் போகும்னு ஐயா சொன்னதெல்லாம் வாஸ்தவம்தான். இப்போ பதினொன்றுக்கு வரப்போகிறார். அப்போ பதினொன்றுக்கு வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு பதினொன்றுக்கு வந்து குரு வரும்போது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வர்றாரு. அப்போ அவருடைய பார்வைகள் வந்து கடகராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு, கடகராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கலாம். அந்த காலகட்டத்திலையும் வந்து இந்த சனி பகவானுடைய தாக்கம் குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குறையாது. தாக்கம் இருக்கும். இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய பார்வையினால் அந்த பலன்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து எதவா வந்து பயன்படுத்திக்கினீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஜெயிக்கலாம். அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கொஞ்சம் புத்தியோட எதையா எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதுக்குண்டான நபர்கள்ட்ட போயிட்டு விசாரித்து இப்படி பண்ணலாமா, இப்படி செய்யலாமா, இதை பண்ணிக்கலாமா அப்படிங்கிறத ஆலோசனைகளோடு பார்த்து செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த காலகட்டங்களில் ஜெயிக்க முடியும். இந்த ரெண்டரை வருஷம் தோற்கிற காலம் இருக்குன்னு சொன்னாலும் அஷ்டமத்து சனியினால் ரெண்டரை ஆண்டு காலம் தோற்கிறதுக்கு உண்டான காலமாக இருந்த போதிலும் இந்த குருவோட பெயர்ச்சியினால் நல்லதாக மாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. மேலும் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள், அதாவது அஷ்டமத்து சனி கண்டிப்பாக எல்லாருமே செய்து தான் ஆகணும். தசாநாதன் வலுவாக இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த அஷ்டமத்து சனியினுடைய பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். அதனால் எல்லாரும் செய்துக்கலாம். அதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாங்கிறத நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
ஐயா நல்லா அழகாக சொன்னீங்க ஐயா. இப்போ கடகராசி, கடகராசிக்கு அதிபதி அப்படின்றது எம்பெருமான் சந்திர பகவான். நம்மளுடைய சந்திர பகவானாக சொல்லக்கூடியது திருப்பதி பெருமாளை சந்திரனுடைய ஸ்தலம் அப்படிம்போம். அப்போ ஒரு முறை திருப்பதி போயிட்டு வந்தோம்னாக்க சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். திருப்பதி போகிறதுக்கும் முறை இருக்குது, எப்படின்றத சொல்கிறேன், இதுபடி போயிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு இறங்கின விட்டு பத்மாவதி தாயாரை திருச்சானூரில் பார்க்குறீங்க. அதுக்கு அடுத்தது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள கோவிந்தராஜ பெருமாளை பார்க்குறீங்க. அதுக்கு அடுத்தது மேலே திருப்பதிக்கு போகிறீங்க. அங்கே பெருமாளுக்கு இடம் கொடுத்த வராக சாமியை பார்க்குறேன். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் பெருமாளை பார்க்குறேன், வேங்கடமுடையான பார்க்குறீங்க. இந்த வேங்கடமுடையான பார்த்தாக்க இந்த அஷ்டமத்து சனியினால் வரக்கூடிய ப்ராப்ளங்கள் அத்தனையும் விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு திருப்பதி போகிறது கஷ்டம், திருப்பதிக்கு முந்நூறுரூவா டிக்கெட் கிடைக்கிறதே கஷ்டம் நான் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள புராதான பெருமாள், அதாகப்பட்டது பெருமாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே பெருமாள் கோயில் எல்லாமே ஆயிரம் ரெண்டாயிரம் நூற்றாண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பெருமாள். அந்த பெருமாள் கோயிலில் இந்த காலகட்டங்களில் அந்த பெருமாளுக்கு ஒரு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க. திருமஞ்சனம் பண்ணும்பொழுது பெருமாள் மனம் குளிரும் போது நம்மளுடைய மனமும் குளிருமா, மனமும் குளிரும், பிரச்சனைகளும் விலகுமா? விலகும். சரி சாமி போயிட்டு வர்றது கஷ்டம், திருமஞ்சனத்துக்கு செலவு பண்ணுறது கஷ்டம் அப்படின்னா எளிய பரிகாரம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த சனீஸ்வர பகவானுக்கு உண்டான காயத்ரி, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இது சனி பகவானோட காயத்ரி. இது சொல்ல வேண்டிய நாள் அப்படின்றது சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமை. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஹோரையாக வர சனி ஹோரையில் இதை குறைஞ்சபட்சம் எட்டு தடவை சொல்லிட்டு வரணும். எது வரலும் சொல்லணும்? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் சொல்லணும். இதை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி எப்படி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, அடுத்தது இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தரும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சனி பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்குன்னு பார்த்தேன்னா அஷ்டமத்து சனி கண்டிப்பாக இந்த மூன்று வருஷம் மிகவும் கடினமான காலங்களை தாண்ட வேண்டிய கட்டாயமாக இருக்கும். முதல்ல அதை முதல்ல எச்சரிக்கையாக சொல்லிடுறேன். புதிதாக எந்த பிஸ்னஸ் போடுறது, பணத்தை போடுறது, அதை தவிர புதுசாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறது, இந்த வண்டி வாகனங்களில் வேகமாக போகிறது, இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து வேகமாக ஹெல்மெட் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தயவு செஞ்சு இந்த மூணு வருஷத்தில் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையை அதிகமாக கூட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறாருன்னா கண்டிப்பாக சேர்ந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்குறார். வா வாயை வந்து ச அதாவது வாயை மூடிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் பேசாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. நீங்கள் எது சொன்னீங்கன்னாலும் எதிர இருக்கவங்க வந்து தவறாகவே புரிந்து கொள்ள நேரிடும். அதனால் வந்து எதையும் பேசாமல் இருந்து பொறுமையாக பொறுமை காக்கிறது ரொம்பவும் நல்லது. கடவுள் அதாவது வேண்டிக் கொள்வதே ஒரு சிறந்த மார்க்கம்ன்றதை சொல்கிறோம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உடல் நலத்தில் தொய்வை கொடுப்பார். நாட்டை விட்டு வெளியில் சென்றீர்களானால், அதாவது குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பார்களேயானால் அதற்கு ஒரு பிராயச்சித்தமாக இருக்கும், பெரிய பிராயச்சித்தம். ஏன்னா நிச்சயமாக எல்லா விதமான டே டு டே அஃபேர்ஸ் எல்லாத்தையும் நீங்களே பண்ண வேண்டியதுனால அதற்கு உண்டான பரிகாரமாக கூட அதை ஏற்றுக்கலாம். எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்றதுனால எடுத்துக்கலாம்.
அடுத்தது பார்த்தாலேயானால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும், தொழிலில் பிரச்சனைகள் இருக்கும். இதில் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. முடிந்தவரை நேர் வழியில் பணத்தை சம்பாதிக்க பாருங்கள். ஏன்னா சனி பகவான் அவர் வந்து துலாத்தில் வந்து உச்சம் பெறவர். அதனால் துலா கோல் மாதிரி அவர் வந்து எந்த ஒரு பற்றும் இல்லாதவர். தவறான பாதை எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக வெட்டக்கூடியவர். உங்களுக்கு பணத்தை கொடுக்குற போல ஆசையை காட்டி அதன் மூலியமாக ஒரு அசிங்கத்தை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, பதவி இதெல்லாம் அசிங்கப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொறுமையாக இருந்து இந்த மூன்று வருஷத்தையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு இந்த வாய்ப்புகளை வந்து உபயோகப்படுத்தணும். அதுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு வழி அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.